என்டிகே நாம் தமிழர் கட்சியும் தவெகவும் இணைந்தால் தமிழகத்தில கொஞ்சம் பரபரப்பான வாக்கு வங்கி நிலவுமா?
ஏறக்குறைய
காங்கிரசும் சேர்ந்து, காங்கிரஸ், நாம் தமிழர், த தமிழக வெற்றி கழகம்.
இது சித்திக்கு மீசை முளைத்து மாமா ஆவது போல இருக்கும். ஏனென்று கேட்டால் மூன்று பேரும் அரசியலுடைய சக்திகள். நான் முதலமைச்சராக வேண்டும் என்று விஜய் சொல்கிறார், நான் முதலமைச்சராக வேண்டும் என்று சீமான் சொல்லுவார், நான் முதலமைச்சராக வேண்டும் என்று ஒவ்வொருத்தரும் சொல்லும் பட்சத்தில்
சார், எல்லா கட்சிக்குமே அந்த ஆசை இருக்கத்தானே செய்யும். ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னா திமுகல வந்து அந்த அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கும்போது காங்கிரஸ் விலை வந்து இப்ப விஜய் தான் சொல்லியிருக்காருல, எங்க கூட்டணிக்கு வந்தா நாங்க துணை முதல்வர் கொடுப்போம், பவர் கொடுப்போம், ஒரு ஆட்சியில வந்து அங்கீகாரம் கொடுப்போம், அதிகாரம் கொடுப்போங்கிறாங்க.
ஆ இப்போது போன சென்ற தேர்தலிலே இருபத்தி ஐந்து சீட்டுகளை கொடுத்து பதினெட்டு சீட்டுகளை காங்கிரஸ் வெற்றி பெற்றது. இப்பொழுது எனக்கு தெரிந்த புள்ளிவிவர அடிப்படையிலே முப்பது சீட்டுகள் வரை கொடுப்பதாகவும் அங்கே மாநிலங்களவைக்கு ஒரு நபரை தருவதாகவும் பேசி முடித்திருக்கிறார்கள். முப்பது பிளஸ் ஒன்று தேமுதிக தேமுதிகவிற்கு ஏழு பிளஸ் ஒன்று ஏழு எம்எல்ஏ தொகுதிக்காகவும்
சார், அவங்க தான் டிவி டிவி கேட்க வர போறாங்க.
எல்லாம் மாற்றங்கள் இருக்குங்க. இது திமுகவில் சேரும் பட்சத்தில் அவர்கள் அவர்களுக்கு கொடுக்க சீட்டு எல்லாமே எம்எல்ஏ சீட்டுகளாக கன்வெர்ட் பண்ணப்படப்படும். ஏங்க நீங்க ஒன்னே ஒன்று சொல்றீங்க, பதினஞ்சு சதவீதத்திலிருந்து இருபது சதவீதம் தான் வருவார். ஏறக்குறைய திமுகவினுடைய கூட்டணியோடு பலத்தோடு நாற்பத்தி ஐந்து சதவீதம் திமுக வலிமையான கூட்டணியாக இருக்கிறது.
வெளிநாட்டுல மூணு லட்சம் ஓட்டு ரெடியா இருக்கு, அஞ்சு தபால் ஓட்டு நிறைய மூணு லட்சம் ஓட்டு இருக்குன்னு சொல்றாரு செங்கோட்டையன். நீங்க தபால் ஓட்டு மூணு லட்சம் ஓட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டுல வந்து டிவி கேக்கு ஓட்டை ஓட்டு வங்கி இல்லையா?
நாற்பத்தி ஐந்து சதவீதம் டிஎம்கே, முப்பத்தி ஐந்து சதவீதம் ஏடிஎம்கே, அதிலிருந்து பத்து சதவீதம் கர குறைவாகவே உள்ளது ஒன்று. இரண்டாவதாக அங்கே சீமானுக்கு ஐந்து சதவீதம், பதினைந்திலிருந்து இருபது சதவீதங்களை டிடிவிகே பெறும். இவர்கள் திமுகவை வெற்றி பெறுவதற்கானவே இவர்கள் இறைவனால் படைக்கப்பட்ட தூதர்கள். அவர்கள் பதினைந்திலிருந்து இருபது சதவீதம் பெறும் பொழுது அவர்கள் திமுகவிற்கு வெற்றி வாய்ப்பை பெற்றுத்தர முடியும். திமுகவிற்கு வெற்றி வாய்ப்பை தரக்கூடியவர்கள் அங்கே விஜய் என்ற சினிமா துறையிலிருந்து வந்த நடிகர். இது திமுக வெற்றிக்கு வழிவகுக்கும். ஏனென்று கேட்டால் திமுக என்ற ஓட்டு ஓட்டு வங்கி நாற்பத்தி ஐந்து சதவீதம், எல்லா கூட்டணியும் சேர்த்து நாற்பத்தி அஞ்சு சதவீதம். அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி அஞ்சு சதவீதம். சின்ன பிள்ளை கணக்கு போட்டா கூட நாற்பத்தஞ்சு பெருசா முப்பத்தஞ்சு பெருசான்னு கேட்டா நாற்பத்தஞ்சு தான்.
நாற்பத்தஞ்சு பெருசா, முப்பது பெருசா, முப்பத்தஞ்சு பெருசா, இருபது பெருசான்னா நாற்பத்தஞ்சு தான் பெருசா. இந்த நாற்பத்தைந்து தான் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தும். இதன் வாயிலாக திமுக மீண்டும் ஆட்சி அமைக்கும், நூத்தி அறுபது சீட்டுகளை பெறும். அங்கே அதிமுக நாற்பது இடங்களை பெற வாய்ப்பிருக்கிறது. ஏறக்குறைய மற்ற எல்லா கட்சிகளும் சேர்ந்து டிவிகே ஒரு ஐந்திலிருந்து ஒரு ஆறு இடங்களை பெறலாம். மேற்கொண்டு மொத்தம் இருபத்தி நான்கு தொகுதிகள் எழுபதியாக இருந்து மக்கள் மனதில் வெல்லக்கூடிய அரசியல்வாதிகள் மட்டுமே வெற்றி பெறுவர்.
நாளைய நாளைய முதல்வர்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்க வெறும் டிவிக்கு பத்து சதவீத வாக்கு தான் இருக்குன்னு சொல்றீங்க.
பதினைந்திலிருந்து இருபது, பதினஞ்சு ஸ்டார்டிங், இருபது, பத்து சதவீத வாக்குல இல்ல,
இருபது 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 தொகுதிங்களா?
பதினைந்து இருபது. அதாவது திமுக நாற்பத்தி ஐந்து சதவீதம், அதிமுக முப்பத்தி ஐந்து சதவீதம், நாற்பத்தஞ்சு முப்பத்தி முப்பத்தஞ்சும் எண்பது சதவீதம் வந்து வந்துருச்சு.
என்டிகே நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு என்ன?
எட்டு சதவீதம், அதாவது எட்டு சதவீதமாக இருந்த ஓட்டு வங்கி ஐந்து சதவீதமாக சுருங்க போகிறது.
அப்ப அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடையாது.
வெற்றி வாய்ப்பு கிடையாது. ஆனா அடுத்த அளவுக்கு திருப்பியும் தொண்டர்களை வந்து பக்க வச்சுக்குவாரு. அங்க இருக்க தொண்டர்கள் இனிமேல் வெளியில போக மாட்டாங்க. ஏற்கனவே ஆல்ரெடி போயிட்டாங்க. எட்டு சதவீதத்திலிருந்து மூணு சதவீதம் குறைந்துள்ளது. அதே போல விடுதலை சிறுத்தைகள் ஒரு அரை சதவீதம் வந்து போயிருச்சு. ஒவ்வொரு கட்சியிலும் அங்க திமுகவிலிருந்து ஒரு ஒரு சதவீதமும் அதிமுகவிலிருந்து ஒரு சதவீதமும் ஒரு எல்லா கட்சியினுடைய கூட்டாஞ்சோறு விஜய்க்கு போயிருக்கு.
எங்க போச்சு?
அதனாலதான் அந்த பதினஞ்சு இருபது எடுத்தார். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் என்கிட்ட கொஞ்சோண்டு இருக்கு நீ வா, என்கிட்ட கொஞ்சோண்டு இருக்கு இங்க வா, என்கிட்ட கொஞ்சோண்டு இருக்கு வா அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து அவர் பதினைந்து இருபது சீட்டுகளை பெற்று இருபது.
இப்ப செங்கோட்டையன் சொல்லிட்டு இருக்காரு, எங்களுடைய ஆளுமை தான் செங்கோட்டையில வந்து நிலைச்சு நிக்க போது தா தமிழக அரசவையில அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு செங்கோட்டையன்.
யாராவது யாராவது ஒரு நிர்வாகி நாங்கள் தோக்கு
ஏன்னா எல்லாமே ரெடியா இருக்குது, வாக்குகள்லாம் ரெடியா இருக்குது அப்படின்னு சொல்றாரு.
ஆஹ் ஆமா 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 அவர் ஏறக்குறைய என்னுடைய வரலாற்றில ஒரு ஐம்பது ஆண்டுகளாக அரசியலை பார்த்துட்டு இருக்கிறோம். ஐம்பது ஆண்டுகளை நாங்க தோக்க போற கட்சின்னு இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை. தோக்க போறோம்னு சொல்ல மாட்டான், ஜெயிக்க போறோம்னு சொல்ல மாட்டான். நாங்க வெற்றி பெறுவோம்னு ஏதாவது முடிச்சு போயிருவோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, தொண்டர்களை ஒவ்வொரு தலைவருக்கும் தெரியும், ஒவ்வொரு தலைவருக்கும் தெரியும். தொண்டர்களை குஷிப்படுத்துவதற்காக எடுக்கும் இந்த முயற்சி திமுக மீண்டும் நூத்தி அறுபது சீட்டுகளை
பெண்கள் பெண்கள்லாம் வந்து விஜய் வந்து ரொம்ப போட்டுறாங்களே, போற்றிட்டு இருக்கிறாங்க.
ஆமா போட்டு அதான் அதெல்லாம் போட்டு
அவங்க வந்து விஜய் வந்து வந்தா நல்லா இருக்கும், நாளைய முதல்வர் அவர் தான் அவர் தான் சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க பெண்கள்லாம். நீங்க வர வராது இருபது சதவீதம் தான் வரும்னு சொல்றீங்க. பெண்கள் வாக்கு வங்கி வச்சு தானே நிர்ணயிக்கிறோம் தமிழக அரசியல்ல.
கண்டிப்பா. விஜயனுடைய வாக்கு வங்கி பதினாலு வயசு, அதாவது நைன்த்து டென்த்து படிக்கிற பசங்க பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை ஏறக்குறைய ஐம்பது லட்சம். வேணா வேணா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வேணா அதை பத்தி யோசிக்கலாம். இப்போதைக்கு அதை பத்தி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கிட்ட இருக்கிற மொத்த ஓட்டு வங்கியே பதினைந்து சதவீதம், அதிகபட்சம் இருபது சதவீதம். அதற்குள்ள முயற்சிகள் எடுக்கப்படும். ஏற்கனவே ஓட்டு போடும்போது பல்வேறு இன்னும் இரண்டு மாதங்கள் இருக்கிறது இடையில். அப்படி இருக்கும்போது பல்வேறு விதமான அறிவிப்புகள் வரும். அந்த அறிவிப்பு அறிவிப்புகள் வந்து மக்களை மனங்களை மாற்றும். இது ஏறக்குறைய புதிய திட்டங்கள் திமுகவும் அதிமுகவும் கொண்டு வரும். அப்படி மக்கள் விரும்பும் பட்சத்திலே யார் முதல்வர் என்பதை மக்கள் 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 மத்தியிலேயே நம்ம விட்டுவிடுவோம். திமுக நூத்தி இருபது சீட்டு, அதிமுக நாற்பது சீட்டு, அதாவது வந்து விஜயுடைய கட்சி ஐந்து சீட்டு, மிச்ச கட்சிகள் ஏறக்குறைய ஒரு நாலு சீட் கிடைக்கும். மித்த பகுதிகள் தொங்கு சபையை அமையும். அங்க கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து ஒரு ஒரு சின்ன கூட்டணி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவ்வளவுதான்.
விசில் விசில் சத்தம்
விசில் சத்தம் காதை கிழிக்கட்டும், சூரியன் உதிக்கட்டும், எல்லாம் பறக்கட்டும், அங்க உழவன் உழட்டும், எல்லாமே அரசியல் நடக்கட்டும். அப்படி நடந்தா தான் அவங்க கட்சி வளர முடியும். கையாலேயே சாப்பிடுவோம், காதாலேயே கேட்போம்னு சொல்லி விரைவே நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். மக்கள் வநிதி நிகழ்ச்சிக்காக வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும்.